ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023 2024.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
இந்த இனிய நாளில் நம் உள்ளம் தெளிவாக இருக்க வேண்டும், பார்வை தெளிவாக இருக்க வேண்டும், பேச்சு தெளிவாக இருக்க வேண்டும். அமைதியும் நிம்மதியும் பெற அருள் வேண்டும் என நம் தெய்வம் bangaru அம்மாவிடம் வேண்டுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து அனைவரும் ஒன்றாக இங்கே வந்து என்னிடம் சேர்ந்திருக்கிறீர்கள். இங்கே வந்து ஆன்மீக பணிகளில் ஈடுபடும்போது வீடு, வசதி இவை பற்றி நினைக்கக்கூடாது. உண்மை உணர்வுடனும் உள் உணர்வுடனும் தொண்டு செய்ய வேண்டும்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் பாண்டியன் நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் கல்லணை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மா என் வாழ்க்கையில் தந்தது என்னென்றால் ஒரு தைரியத்தையும் திடத்தையும் உறுதியையும் அம்மா தந்திருக்கிறார். எனது பெயர் கேதீஸ்வரநாதன். இலங்கையிலே பிறந்தேன். லண்டனிலே இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அம்மாட்ட நான் ஏறத்தாழ 25 வருஷத்துக்கு மேலாக அம்மாவுக்கு நான் வந்திருக்கிறேன். முதலாவது இங்கு வந்த ஆண்டு 2001ஆம் ஆண்டு. அம்மாவின் திருவடிக்கு பாலாயிலையும் கன்னியாலையும் அபிஷேகம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது அன்று. ஆனாலும் 2006ஆம் ஆண்டு பிறகுதான் அம்மாவுடன் கூடிய அளவில் நான் பழக தொடங்குகிறேன். முற்றிலும் சொன்னது போல என் வாழ்க்கையில் அம்மாவுக்கு எனக்கு தந்தது வந்து உறுதியும் தைரியத்தையும் தான். வெளிநாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கே கிடைக்காத பல சோதனைகள் எங்களுக்கு கிடைத்தன. வாழ்க்கையிலே, பிள்ளைகளிலே, வேலையிலே என்று ஒவ்வொரு வரிசையாக சொல்லிக் கொண்டது. எங்கள் குடும்பத்திலே ஒவ்வொரு பிரச்சனையிலையும் அம்மாவை நான் நினைத்து கொண்டிருந்த போது அதற்குரிய தகுந்த விடைகளும் உறுதியாக என்ற மனதத்தை வைத்திருக்கக்கூடிய தன்மையும் அம்மா எனக்கு தந்தாள். அம்மாவோட உறுதி இல்லாவிட்டால் எனக்கு எத்தனையோ என் வாழ்க்கையிலே எத்தனையோ படிகளை நான் சறுக்கியிருப்பேன். ஒவ்வொரு படியிலேயும் ஒவ்வொரு ஏணியிலேயும் அம்மா எனக்கு உறுதியைத்தான் தந்தாள் என்று நான் சொல்வேன். பலவித சங்கடங்கள் பார்த்தும்போது அம்மா எனக்கு அந்த உறுதியை தந்து நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று சொல்லி என்னை காப்பாற்றி கொண்டு வந்தாள். மகன் மகளெல்லாம் பிறந்தபோது அவருடைய படிப்புகளெல்லாம் அம்மா எங்களுக்கு எத்தனையோ விஷயங்களில் எனது தனது உறுதியை தந்திருக்கிறாள். உதாரணத்துக்கு நான் என்ன சொல்லக்கூடிய என்றால், எனது மகளுக்கு எனது பள்ளிக்கூடத்திலே விரும்பிய பள்ளிக்கூடத்திலே இடம் கிடைக்க நாங்கள் வேண்டி நின்றோம். அதற்கு கிடைக்கவில்லை. முதலாவது இங்கு நாங்கள் ஆடிப்புறத்துக்கோ எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஆடிப்புறமோ சித்ரா Pournami இங்கு வந்திருந்த போது அம்மாவிடம் சொன்னேன், அம்மா அவளுக்கு இடம் கிடைக்கவில்லை, அவள் பெண் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா தான் படிப்பு இருக்கும். உதாரணமாக வெளிநாட்டிலே எனவே பெண்களுக்குரிய பள்ளிக்கூடத்திலே எனக்கு விட வேண்டிய ஒரு எனக்கு விருப்பம் இருந்தது அம்மா, ஆனால் இப்படி கிடைக்கவில்லை, நான் என்ன செய்யலாம் என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தேன். அம்மாவை திரும்ப கூடி பார்க்காம சொன்னால், நீ போய் வா.
திரும்பி லண்டனுக்கு போன போது அங்கே இமெயிலும் காலும் எனக்கு வந்திருந்தன. உடனடியாக எனது மகளை தனது அந்த நான் விரும்பிய பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரும்படி. அது ஒரு சின்ன விஷயம் என்றாலும், உங்களுக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மகத்தான ஒரு விஷயம். ஏனென்றால் அப்படி ஒரு நடந்தால் நான் கேள்விப்படவில்லை. அதுவும் அப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்திலே திடீரென்று அது ஆகஸ்ட் மாதம் கடைசியாக படி ஒருத்தர் நடந்தால் நான் கேள்விப்படவே இல்லை. ஆனால் அம்மாவின் திருவருளால் எங்களுக்கு கிடைத்தது. அது மட்டுமில்லை, எனக்கு நான் ஒரு வேலையிலே செய்யும் போது அம்மா சொல்லியிருக்காள், ஒவ்வொரு முறையும் omsakthi என்று 9 தரம் சொல்லிவிட்டு துவங்கிவிட என்று. நான் அதை பெரிதாக எடுக்கவில்லை. என்றால் எனக்கு ஒரு கர்வம் இருந்தது, எனது வேலையை நான் கெட்டிக்காரன் என்று. எனது வேலையை எல்லோரும் மதித்திருந்தார்கள். பதவியை நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தது. எல்லாரும் மதித்து கொண்டிருந்த போது எனக்கு தேவையில்லைன்னு நான் யோசித்தேன். நான் திடீரென்று ஒரு சோதனை நடந்தது. ஒரு பெரிய ஒரு பிள்ளையை நான் விட்டேன். அந்த பிள்ளையை நான் சொல்லிய போது எனக்கு தெரியும், என்னை சுற்றியிருந்த எல்லோரும் அப்படி அமைதியாக இருந்தார்கள். என்றால் இப்படி ஒரு பிழை ஒருவர் நடக்கவில்லை, அது என்னிலிருந்து அந்த பிழை வந்திருக்கு என்று சொல்லி அவர்கள் நம்ப முடியவில்லை. அப்போதுதான் எனக்கு விளங்கிச்சது என்ன காரணத்துக்காக இந்த பிழையை நான் விட்டேன் என்று. அன்றிலிருந்து ஒவ்வொரு முறையும் நான் வேலை தொங்கும் போது அம்மாவை நினைத்து கொண்டு omsakthi அம்மா திருவடி சரணம் என்று சொல்லிக்கொண்டே நான் திரும்பி எப்படி அந்த பிழை மாயமாக மறந்து என்று தெரியவில்லை. வித்து ஒரு மாதத்திற்குள் எல்லா விதமான சமூகங்களும் தெளிப்பட்டு அந்த பிழை தவிர்க்கப்பட்டது. ஆனால் எனக்கு ஒரு அடி, கர்வம் என்று சொல்லாதே, நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்வப்படாதே, எப்போதும் பணிவாகிறேன் என்று சொல்லதான் அம்மா எங்களுக்கு தந்த ஒரு விஷயம். அதை நினைத்து கொண்டுதான் இன்றும் நாங்கள் வருகிறோம்.
omsakthi. குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க. குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. தூத்துக்குடி மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தை சேர்ந்த ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்களின் செவ்வாடை பக்தர்கள் தொடர்ந்து வெள்ள நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள SPM Nagar, JJ Nagar, Saveriyarpuram, Matha Nagar, Balathandayutha Nagar, Thalamuthu Nagar உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தக்காளி சாதம், சாம்பார் சாதம், புளியோதரை, ரொட்டி போன்ற உணவுப் பொருட்களும் மெழுகுவர்த்தி, சானிட்டரி நாப்கின் போன்ற வெள்ள பேரிடர் நேரத்தில் தேவைப்படும் பொருட்களும் வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.